Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்கு தேவன் கொடுத்த தாலந்து வரங்களை வளர்த்திடுங்கள். ஆதார வசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 27, 28, 30 வசனங்கள். யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். நான் கிறிஸ்துவல்ல, அவருக்கு முன்பாக அனுப்பப்பட்டவன். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோவான் ஸ்நானகரிடத்தில் அவருடைய சீஷர்கள் வந்து, ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கறையிலே ஒருவர் இருந்தாரே, இதோ அவர் ஞானஸ்நானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்றார். அதற்கு யோவான் பதில் சொன்னதுதான் ஆதார வசனமாக நாம் வாசித்தோம். யோவான் ஸ்நானகன் இயேசுவை குறித்து சொன்னது, நாம் யாவரும் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அழைப்பின் நோக்கம் ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு வித்தியாசம், ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சித்தம் உண்டு. நம்மை கொண்டு என்ன செய்ய தேவன் திட்டம் வைத்திருக்கிறாரோ அதற்கு ஏற்றாற்போல் நமக்குள்ளே தாளந்துகளை வைத்துள்ளார், வரங்களையும் கொடுத்திருக்கிறார். இதை நாம் தெல்ல தெளிவாக அறிந்து புரிந்திருந்தால் மற்றவர்களின் தாளந்துகளின் மீது வரங்களின் மீது பொறாமைப்பட மாட்டோம். முதலில் நமக்குரியது நாம் இனங்கண்டு கொள்ள வேண்டும். இதை கண்டுகொண்டு தெளிவு பெற்றுவிட்டால் பெரும்பாலான பிரச்சனைகள் உள்ளே வர விடாமலேயே தடுக்கலாம். ஆவியின் கனிகள் வளர்வதற்கு இவைகள் முட்டுக்கட்டைகளாக இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். நாம் யாவரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பரிசுத்த ஆவி நிறைவை பெற்றிருக்கிறோம். ஆகையால் நாம் முற்று பெற்ற முழு வளர்ச்சி அடைந்த பரிசுத்தவான்களாய் ஆகிவிட முடியாது. பரிசுத்தம் ஆகிய கொண்டிருக்கும் பரிசுத்தவான்கள். நமக்குள்ளே இருக்கும் ஆவியான தூண்டுதல் வழி நடத்துதலுக்கு நாம் முழுமையாக இடம் கொடுத்து, ஹல்லேலூயா, முழுமையாக இடம் கொடுத்து முழுமையாக கீழ்ப்படியும் போதுதான் இந்த பரிசுத்தமாகுதல் என்ற பிரயாணம் தடையில்லாமல் நடக்கிறது. உலக வாழ்விலும் சரி, ஆவிக்குரிய வாழ்விலும் சரி, நாம் விரும்பியவர்கள் நடப்பதில்லை. ஏனெனில் நமது விருப்பம் உள்ளே இருந்து வருவதில்லை. எதை பார்க்கிறோம், கேட்கிறோம், பலராலும் பாராட்டப்படுகிறது எது என்று பார்த்து விரும்புகிறோம். நாம் என்னவாக வேண்டும், எதற்காக நம்மை அழைத்தார் என்பதை கர்த்தர் மறைத்து கொள்வதில்லை. அதை விருப்பமாக நமக்குள்ளே வைத்திருக்கிறார். ஆவியான துணை கொண்டு கிரியைகளில் இறங்கி செய்யும் போது வேலை செய்ய வேண்டும். இதற்கு மற்றவர்களின் தாளந்து வரங்களை பார்ப்பதை நிறுத்த வேண்டும். நமது விருப்பம் என்ன, எது நமக்கு வரும், எது நமக்கு வராது என்பதை தெளிவாக கண்டுகொள்ளலாம். இதற்கு ஃபீல்டில் இறங்கி வேலை செய்ய வேண்டும். இதற்கு சற்று காலம் பிடிக்கும். நாம் விரும்பியவர்கள் விரும்பியவாறு எப்பொழுதும் ஏன் நடப்பதில்லை என்பதற்கு பல வகையான காரணங்கள் உண்டு. ஒரு காரணம், கர்த்தருடைய நேரமும் நமது நேரமும் ஒன்றல்ல.
இப்போதிருக்கும் சூழ்நிலையை நம்மை பற்றி அவர் நம்மை விட நன்கு அறிந்துள்ளார். மற்றவர்களின் தாளந்து வரங்களை நாம் ரசிக்க வேண்டும். தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இது நம்முடைய ஆவியின் வளர்ச்சியை காட்டும். யோவான் ஸ்நானகன் மிக தெளிவாக இருந்தார். எதில்? தன்னுடைய அழைப்பு என்ன என்பது. ஆகையால் அவன் இயேசுவின் வளர்ச்சி முதிர்ச்சியை பார்த்து மிகவும் சந்தோஷப்பட்டான். தாளந்துகள், வரங்கள் இவைகள் நாமே ஏற்படுத்திக் கொள்ள முடியாது, மேலே இருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமது வரமும் அழைப்பும் நாம் அறியாதிருந்தால் ஒரு உத்வேகம், முன்னேறி செல்லும் ஊக்கம் நமக்கு வராது. ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், போகிறோம் என்ற மனித மாமிச நிலைக்கு வந்து விடுவோம். தாவீதுக்கு தேவன் பாடக்கூடிய, சுரமண்டலம் வாசிக்கக்கூடிய தாளந்து வரங்களை கொடுத்திருந்தார். சவுலுக்கு ஒரு பொல்லாத ஆவி பிடித்திருந்தது. தாவீதை குறித்து கேள்விப்பட்டு வரவழைத்தார்கள். 1 சாமுவேல் 16:23 வாசியுங்கள், அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே தேவனால் விடப்பட்ட ஆவி சவுலை பிடிக்கும்போது தாவீது சுரமண்டலத்தை எடுத்து தன் கையினால் வாசிப்பான். அதனால் அந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்க சவுல் ஆறுதல் அடைந்து சொஸ்தமாவான் என்றிருக்கிறது. சவுல் நன்றியுள்ளவனாக இருந்திருக்க வேண்டுமே. அதற்கு பதிலாக தாவீதின் மீது பொறாமை கொண்டு அவனை வாழ்நாளெல்லாம் தாவீதை அழிக்கவே முயற்சி கொண்டிருந்தான். கடைசியில் அவனே அழிந்தான். நமக்கே எல்லா வரங்களையும் தேவன் கொடுத்து விடுவார் என்றால் நமக்கு மற்றவர்கள் தேவையில்லை என்றாகிவிடும். எத்தனை வரங்கள் நிரப்பப்பட்டவர்களாக இருந்தாலும் மற்றவர்களோடு இணைந்து வாழவே ஊழியம் செய்யவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு யாவரும் தேவை, நாம் பிறருக்கு தேவை. ஆண்டவர் நமக்கு கொடுத்துள்ளதை வைத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறாரோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். அவர் மற்றவர்களை எப்படி பயன்படுத்த விரும்புகிறாரோ அப்படி அவர்களை பயன்படுத்துவார். இது நம்முடைய வேலை அல்ல. பொறாமை கொண்டால் நமக்குத்தான் நஷ்டம். நாம் வளரவும் முடியாது, வளர்ச்சியை காட்டவும் முடியாது. ஆண்டவர் அளித்துள்ள வரங்களில் திருப்தி அடையவில்லை என்றால் நம்மால் நமக்கும் பிறருக்கும் தேவராஜ்யத்திற்கும் பிரயோஜனமில்லை, பதிலாக நஷ்டம்தான். உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை பெருக்கி லாபமாக்குங்கள். தேவனுடைய பாராட்டை பெறுங்கள். ஜெபிக்கலாம். நீர் எங்களுக்குள் வைத்துள்ள அந்த நற்பொருளாகிய வரங்கள் தாளந்துகள் இனங்கண்டு நீர் விரும்பிய வண்ணம் அதை வெளிக்கொணர லாபமாக்க உமது பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வாராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.